ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வெளியானது இந்தியன் படம். இந்த இந்தியன் படத்தின் இரண்டாம் பாகத்தை அதே இயக்குனர் shankar மற்றும் கமலுடன் உருவாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இரண்டாம் பாகம் இடைவெளி விடப்பட்டு உருவாகி வந்தது. ஒரு வழியாக கடந்த ஜூலை பனிரெண்டாம் தேதி தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி ஆகிய மொழிகளுள் ரிலீஸ் செய்யப்பட்டது. கமலை தாண்டி எஸ் ஜே சூர்யா, சித்தார்த், காஜல் அகர்வால், பிரியா பவானி சங்கர், விவேக், நெடுமுடி வேணு, மனோபாலா உள்ளிட்ட பலரும் நடித்திருந்தனர். முதல் நாளில் இருந்த நல்ல வரவேற்பை பெற்று வரும் படம் வசூலில் மாஸ் காட்டி வருகிறது. நாம் தொடர்ந்து indian 2 படத்தில் நடித்த நடிகர்களின் சம்பள விவரத்தை பற்றி தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்பொழுது இந்த படத்தை செதுக்கிய, அதாவது இயக்கிய ஷங்கரின் சம்பளம் பற்றிய விவரம் வந்து வெளியாகியுள்ளது. அதாவது indian 2 படத்திற்காக இயக்குனர் shankar ரூபாய் ஐம்பது கோடி வரை சம்பளம் வாங்கியுள்ளாராம். தற்பொழுது இந்த செய்திதான் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.